சாப்பிட எதுவும் கொடுக்காததால கோழி மயங்கி கிடக்கு. சாப்பிட எதுவும் கொடுக்காததால ரெண்டு மீன் செத்து போச்சு.
என்னடி சொல்ற? ஏண்டி சாப்பிட எதுவும் கொடுக்கல? உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு?
என்னங்க, டாக்டர் என்ன சொன்னாருன்னு மறந்துட்டீங்களா?
டாக்டர் என்னடி சொன்னாரு? உட்காருங்க, என்ன பிரச்சனை?
டாக்டர், இவருக்கு ஒரு வாரமா வயிற்று வலி. இல்லை டாக்டர், ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாரு, வீட்டில் தான் சாப்பிடுவார். நான் ஹவுஸ் ஒய்ஃப். அவருக்கு விதவிதமா ருசி ருசியா காரசாரமா சமைச்சு போடுறத தவிர எனக்கு வேற வேலை என்ன இருக்கு?
இனி காரத்தை கம்மி பண்ணுங்க. சூடா எதுவும் சாப்பிட கொடுக்காதீங்க. மசாலா எண்ணெய் ஐட்டங்களை கொடுக்காது. காப்பி டீ சுத்தமாக அவாய்ட் பண்ணுங்க.
Okay doctor.
இந்த மாத்திரைகளெல்லாம் ஒரு வாரம் சாப்பிட்டா போதும், எல்லாம் சரியாயிடும்.
சரிங்க டாக்டர்.
கோழி மீன் சாப்பிட்றத நிறுத்துங்க.
கோழி மீன் சாப்பிட்றத நிறுத்த சொன்னாரே, எத்தனை நாளைக்குன்னு சரியா சொன்னாரா? இவரெல்லாம் ஒரு டாக்டர். என்னங்க, எனக்கு ஒரு சந்தேகம். நாம கோழி மீன் வளர்க்கறது டாக்டருக்கு எப்படி தெரியும்? கோழி மீன் சாப்பிட்றத நிறுத்துங்க. கோழி மீன் சாப்பிட்றத நிறுத்துங்க.
repeatooonz வழங்கும் டேக் ஆஃப்.
ஏதோ சத்தம் கேட்குதே. பிரவுன் பென்டகன் ரூம் ஜன்னல் வழியா பார்ப்போம். Hi helicopter. ஹெலிகாப்டரை இவ்வளவு அருகில் நான் பார்த்ததே இல்லை.
அடுத்த நாள்.
அட, இன்னைக்கும் சத்தம் கேக்குதே.
அதே நேரம் அதே ஹெலிகாப்டர். அப்ப நாளைக்கும் இதே நேரம் இதே ஹெலிகாப்டரை எதிர்பார்க்கலாம்.
அடுத்த நாள்.
என்ன சத்தம் மட்டும் வருது, ஹெலிகாப்டரை காணோம். பிரவுன் சர்க்கிள் ரூம் ஜன்னல் வழியா பார்ப்போம். ஹெலிகாப்டரை காணோம். ரெட் ஸ்கொயர் ரூம் ஜன்னல் வழியா பார்ப்போம். ஹெலிகாப்டரை காணோம். எங்க போச்சு? ஆனா சத்தம் மட்டும் வருதே. எல்லோ ட்ரையாங்கிள் ரூம் ஜன்னல் வழியா பார்ப்போம். குழந்தைகளே, மொபைலையே பார்த்துக்கிட்டு இருந்தா கண்ணு கெட்டு போயிடும். வெளியே போய் உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து விளையாடுங்க, அதுதான் ஆரோக்கியம். ஒரு வகையில நீங்க அதிர்ஷ்டசாலி. இங்க பாருங்க, இந்த அண்ணன் கண்ணாமூச்சி விளையாடுறாரு. I I I I I I I V V V I V I I V I I I I X X. இன்னொரு ரோம் நாட்டை சேர்ந்தவருன்னு நினைக்கிறேன். எவ்வளோ கஷ்டம் பாருங்க. ஆனால் நீங்கள் ஈஸியாக ஒன்று ரெண்டு மூணுன்னு விளையாண்டுட்டு போயிடலாம். அதனால தான் சொல்கிறேன், அதிர்ஷ்டசாலி நீங்கள், வெளியில் போய் விளையாடுங்க, அதான் ஆரோக்கியம்.
சார், சார், யூரின் போகணும், டாய்லெட் எங்க இருக்கு?
மேலே வாங்க தம்பி, சொல்கிறேன். கூட்டத்தோட கூட்டமா, தண்ணியோட தண்ணியா, சத்தமில்லாம நீச்சல் குளத்திலே யூரின் போகாம டாய்லெட்ல யூரின் போகணும்னு நினைச்சீங்களே,
சார், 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 சார்,
உங்களை நான் பாராட்டேன்.
சார். அது சரி சார், ரொம்ப அர்ஜென்ட்டு, டாய்லெட் எங்க இருக்கு அதை சொல்லுங்க.
நேராக போய் வலது பக்கம் திரும்பினீங்கன்னா வரிசையாக டாய்லெட் இருக்கும்.
எல்லார் முன்னாடியும் ஆய் போகணும்னா கேட்க முடியும்? முட்டா பையன்.
இவர்தான் ராஜா. பெயரில் மட்டுமல்ல, வாழ்க்கை முறையிலும் பெரும் கோடீஸ்வரர். இவர் பயணிக்க சொந்த வாகனங்களை மட்டுமே பயன்படுத்துவார். வெளிநாட்டிற்கு செல்வதென்றாலும் ஆம், இவரிடத்தில் சொந்தமாக போயிங் விமானம் உண்டு. இவர் உடற்பயிற்சி இல்லை இல்லை, நடைப்பயிற்சி கூட செய்வதில்லை. உடல் உழைப்பு இல்லாத காரணத்தாலும் உடல் நலனை பேணாத காரணத்தாலும் இவருக்கு தொப்பை போட்டுவிட்டது. இவர் வெயிலில் அலையும் வாய்ப்புகள் இல்லாத காரணத்தாலும் ஏசியிலேயே வாழ்வதாலும் இவரது வெளுத்த நிறம் என்றும் கருத்து போவதில்லை. அடுத்து குமார். குமார் யாருடைய குமாரர் என்பதுதான் தெரியவில்லை. பாவம் அனாதை. சொந்தமாக வீடு இல்லாத இவர் பிளாட்பாரத்தில் தான் வாழ்ந்து வருகிறார். இவருக்கென்று ஒரு சைக்கிள் கூட இல்லை. நேரத்திற்கு சாப்பிட முடியாத அளவிற்கு இவரை வறுமை வாட்டுவதாலும் இவருக்கு சத்தான உணவு கிடைப்பதில்லை என்ற காரணத்தாலும் இவரது உடல் மெலிந்து வாடி கிடக்கிறது. தெருக்களிலும் குப்பை மேடுகளிலும் பொட்டல் வெளிகளிலும் அலைந்து பிளாஸ்டிக் கழிவுகளை சேகரித்து அவற்றை கடையில் எடைக்கு போட்டு அதில் வரும் வருமானத்தில் இவர் வாழ்ந்து வருகிறார். கடும் வெயிலில் அலைவது இவரது வழக்கம் என்பதால் இவரது கருத்த உடல் மேலும் கருத்து விட்டது.
ராஜா மற்றும் குமாருக்கு இடையில் கடவுள் ஆயிரக்கணக்கான வேறுபாடுகளை ஏற்படுத்தி இருந்தாலும் நாம் ஒரு சில வேறுபாடுகளை மட்டும் ஏற்படுத்தி இருவரையும் எளிமையாக வரைய முற்படுவோம்.